ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்பொழுது அறிமுகமாவது செம்பருத்தி. செம்பருத்தின்னு சொன்னாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா மெனி கலர்ஸ் இந்த செம்பருத்தியில் இருக்குது. அடுக்கு செம்பருத்தி இருக்குது, ஒற்றை செம்பருத்தி இருக்குது, கலர்ஸும் இருக்குது. பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, சாஃப்டாக இருப்பாங்க. அதாவது நாட்டு செம்பருத்தி வந்து நம்மளுக்கு குளியலுக்கு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். சில பேர் டீக்கு பயன்படுத்துகிறாங்க, நிறைய யூஸ்கள் வச்சுக்கிறாங்க. நான் வந்து அழகாக கார்டன் ஃபுல்லாக வச்சுருப்பேன். பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். வண்டுக்கள் நல்லா மொய்க்க ஆரம்பிக்கும், அதுக்காக வச்சுருப்பேன். மஞ்சள் செம்பருத்தி வச்சுருந்தா அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நடைபெறுகுதுன்னு சொல்கிறாங்க. அது நிறைய எல்லோ வச்சுருப்பேன். எல்லோவில் டிஃப்ரெண்ட் ஷர்ட்ஸு, டிஃப்ரெண்ட் டிசைனு நிறையா இருக்குது. பியூர் எல்லோ, டாட் வச்ச எல்லோ, நல்ல ஒரு இது மாதிரி இங்கே பாருங்கள், இந்த எல்லோ பாருங்கள், அழகாக இருக்கும். சில எல்லோ பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக அப்படியே பியூர் எல்லோ. இது வந்து செரி பழம் இன்னும் வரல, வந்தவங்களுக்கு காண்பிக்கிறேன். நாட்டு ரோஜா, இது நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. உச்சியில் தான் பூ பூப்பாங்க, அப்படியே சபன்னாக இருப்பாங்க, அடங்க மாட்டாங்க நமக்கு. உச்சியில் போய் தான் பூ பூப்பாங்க. இன்னும் கிளைகளில் இவங்க பூ பூக்க ஆரம்பிக்கலை. வந்ததுலேருந்து 1 இயர் நம்மகிட்ட இருக்காங்க. ஆனால் கிளைகளில் வந்து பூ பூக்கலை. கிளைகளும் வெட்டி வச்சுருக்கேன். இவங்க வந்து ஒரு லைட் கலரில் ஒரு ஆரஞ்சு லைட், ரொம்ப லைட், சகோதரிகள் மாதிரி இருக்காங்க. ட்ரெஸ் போட்டு பட்டு போட கட்டின மாதிரி அப்படி அழகு. அங்கே பாருங்க, இவங்களுக்கு என்னன்னா கடலை பின்னாக்கும் நம்ம வேப்பம் பின்னாக்கும் இதை நிறைய எடுத்துக்கணும். இதில் ரேஷியோ வந்து இது பின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், கலந்து கொடுக்கும்.